என்பதுதான் கேள்வி. அல்லது வலிமாக்கு செல்வதா இல்லை கல்யாணத்தை தவிர்த்துக்கிட்டு வலிமாண்டு அழைக்கிறீங்க அதுக்கு செல்ல முடியுமான கேள்வி. இதுக்கு நிறைய விவரமான ஒரு பதிலை அன்பாய் வேண்டிக் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, பெண் வீட்டார்கிட்ட டௌரி கேட்கறது ஓரளவுக்கு ஐம்பது சதவீதம் குறைஞ்சிருக்கிறது. அவ்வளோ குறைஞ்சிச்சிங்களா? ஐம்பது குறைஞ்சிருக்குமா? சரி, ஐம்பது குறைஞ்சா அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சில திருமணங்களில் நகை என்ற பெயர்ல பெண் வீட்டாருக்குன்னு அந்த பெண்ணுக்கு நகை போட்டு, இவருக்கு வசதி இல்லையா மாப்பிள்ளைக்கு, நகை போட்டு அது மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அது டௌரி வாங்குறாங்க என்று எடுத்துக்கொண்டு அதில் நாங்கள் கலந்து கொள்ளலாமா அல்லது புறக்கணிக்கலாமா? அதான் அவருடைய கேள்வியுடைய சாராம்சம். முதல் விஷயம் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, போகலாமா என்பதை விளங்குறதுக்கு முன்னாடி இப்படி எடுக்கலாமாங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி ரொக்கம் தான் நாங்க வாங்குறது இல்லை என்று சொல்லிக்கொண்டு வேற வேற ரூபத்தில் வாங்குகிறார்கள். அதாவது கேஸ் வாங்க மாட்டாங்க, நாங்க நாங்க டௌரிக்கு எதிர், வரதட்சணைக்கு நாங்கள் எதிரானவர்கள். சரி, எதிரானவர்கள். அதே நேரத்தில் என்ன செய்வாங்க, உங்க மகளுக்கு தானே நல்லா போடுங்க, உங்க மகளுக்கு நீங்க போடுறீங்க, ஒரு நூறு பவுனை போடுங்க, ஒரு ஐம்பது பவுனை போடுங்கிறது எங்களுக்கு வேணாம், உங்க பிள்ளைக்கு நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இது சரியா? முதல்ல நம்ம போறது ரெண்டாவது, இது சரியா தவறா என்றால் நிச்சயமா தவறு தான். அவங்க பிள்ளைக்கு போடுவதில் சொல்லி நீங்க யார்? அவங்க பிள்ளைக்கு போடணும்னு அவங்க நினைத்தார்களே ஆனால் அவங்க போடுவாங்க. உண்மையிலே அவங்க பிள்ளைக்கு நீங்க கேட்கறீங்களா உங்களுக்கு கேட்கறீங்களா என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. என்ன அளவுகோல்? ஒருத்தர் மகளுக்கு ஒரு நூறு பவுனை போட்டு அனுப்பிட்டார் கல்யாணம் பண்ணி. அந்த மக என்ன பண்றாங்க, அந்த நூறு பவுனை யாருக்கு தர்மம் செய்ய நினைக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளை விடுவாரா? மாப்பிள்ளை வீட்டுல உள்ள மாமனார் மாமியார் ஒத்துக்குருவாங்களா? அவங்களுக்கு கொடுத்தானே. அந்த பெண்ணுக்கு அது சொந்தம் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் அந்த பெண்ணு நினைத்தால் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அண்ணனுக்கு ஒரு இருபத்தஞ்சு கொடுக்குது, கல்யாணம் பண்ணிட்டு வந்த மறுநாள் இதை செய்து அண்ணனை கூப்பிடுது, இந்த அண்ணன் நீ ஒரு இருபத்தஞ்சு வச்சுக்க, தம்பியை கூப்பிடுது நீ ஒரு இருபத்தஞ்சு வச்சுக்க, தாத்தாவை கூப்பிடுது நீ ஒரு இருபத்தஞ்சு வச்சுக்க, பாட்டியை கூப்பிடுது நீ ஒரு இருபத்தஞ்சு, இப்படி சொன்னால் அந்த மாப்பிள்ளை ஒத்துக்குருவாரா? இப்படி நீ என்னடி கபியல இல்லையா? அப்ப அந்த பொண்ணுக்கு இல்ல, அது உங்களுக்கு. அது அந்த பெண்ணுக்கு உரியது என்று நீங்கள் நினைத்தால் அந்த பெண்ணு அவளுக்கு சொந்தமான அந்த நகையை என்ன வேண்டாலும் செய்து கொள்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும், தலையிடாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த நகையை வந்து தகப்பனுக்கு திருப்பி கொடுத்துட்டா நீங்க ஒத்துக்குருவீங்களா? உங்க அம்மா ஒத்துக்குருவாங்களா? மாமியார் இருக்காங்களா, பொண்ணுடைய மாமியாரு, அவங்க ஒத்துக்குருவாங்களா? எங்கடி போட்டலாம் எங்கடி கேட்பாங்களா இல்லையா? அப்ப இது அந்த மகளுக்கு போட்டதா உங்களுக்கு போட்டதா? உங்க மகனுக்கு வேற ரூபத்துல வாங்குறீங்க, கேஷா வாங்காம இவருடைய நெருக்கடிக்கு உதவும், இவருடைய கஷ்டத்துக்கு உதவும், அந்த நேரத்தில் சுருட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்க வாங்கி இருக்கிறீங்களா? மகளுக்கு வாங்கி இருக்கிறீங்களா?
மகளுக்கு வாங்கல, நிச்சயம் மகளுக்குரியது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான சிந்தனை எல்லாம் வரும் என்பதற்காக வேண்டி ஒரு அற்புதமான அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவங்க, அழகான அறிவுரை சொல்லி இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி இந்த நகையா வேணாம், எங்களை வீட்டை கொடுத்துருங்க, உங்க மகளுக்கு நீங்க கட்டில கொடுங்க, உங்க மகளுக்கு பீரோவை கொடுங்க, உங்க மகளுக்கு அதை கொடுங்க, கிரைண்டரை கொடுங்கன்னு சொல்லி ஏமாத்துறாங்களே, இவங்களுக்கெல்லாம் பாடம் கற்பிப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த சம்பவம். ஒரு ஆளை வந்து ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அவர் போய் ஜக்காத்தை வசூலிச்சுட்டு வர்றார். வசூலிச்சுட்டு வந்தவர் நிறைய அள்ளிக்கிட்டு வந்து இந்த இருக்கு ஜக்காத்துன்னு கொட்டுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில கொண்டாந்து இந்த அங்க ஜக்காத்துன்னு கொட்டுறாரு. ஒரு சின்ன ஒரு முடிச்சை எடுத்துக்கிட்டு வந்து இது எனக்குன்னு தந்தாங்கிறார். அது மொத்தமா கொண்டாந்து கொட்டிட்டு, உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னு வைங்களேன், பத்தாயிரம் ரூபாயை கொண்டாந்து ஜக்காத்துன்னு கொடுத்துட்டாரு. ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து தனியா வச்சு இது எனக்கு தந்தாங்க, இது எனக்குன்னு தனியா தந்தாங்க, ஜக்காத்துல வராது, எனக்கு பர்சனலா எனக்கு தந்தாங்க அப்படிங்கிறார். உண்மையில பர்சனலா தான் கொடுத்தாங்க, இல்ல பொய் சொல்ல மாட்டார் அவர். சஹாபி பொய் சொல்லுவாரா? அவரு தான் பர்சனலா கொடுத்துருக்காங்க, இது ஜக்காத்துன்னு தான் கொடுத்தாங்க, நீங்க கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு தான் கொடுத்தாங்க. அதுல ஒண்ணு பொய் ஒண்ணு அந்த சஹாபி சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா? கேட்ட உடனே அவருக்கே நேர அறிவுரை சொல்லியிருக்கலாம். ஆகா, இப்படி ஒரு நோய் இந்த சமுதாயத்தில் இருக்கும் போல இருக்க, இதை சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமே அப்படிங்கறதுக்காக என்ன பண்றாங்க, கூட்டு எல்லாத்தையும் இவருக்கு அறிவுரை சொல்லாம கூப்பிடு எல்லாத்தையும். பள்ளி வாசல்ல கூடி போச்சு மக்கள்லாம், மெம்பர்ல ஏறுறாங்க. ஏறி இவர் செஞ்சதை முதல்ல விமர்சிக்கிறாங்க. எப்படி? நாம ஒரு ஆளை ஜக்காத்து வசூலிப்பதற்காக அனுப்புகிறோம், அவர் போய் வசூலிச்சுட்டு வருகிறார், இது எனக்கு தந்தது, இது உங்களுக்கு தந்தது என்று சொல்கிறார். இவர் தன்னுடைய வாப்பா வீட்டுல போய் இருந்து கொள்ளட்டும், தன்னுடைய உம்மா வீட்டுல போய் இருந்து கொள்ளட்டும், இந்த அன்பளிப்பு கொடுத்தாங்களே அவங்க கொண்டாந்து தர்றாங்களான்னு பார்க்கட்டும். ஏய், உன் வாப்பா வீட்டுல இருந்து உனக்கு தந்தான மாமனா உனக்கு அவன்? உனக்கு ஜக்காத்து வசூலிக்க போகும்போது தந்தானே அவன் உனக்கு மாமனா, மச்சானா, உங்க அண்ணனா, உங்க சித்தப்பனா? அவன் யார் உனக்கு தர்றதுக்கு? உங்க அப்பா வீட்டுல இருந்தா உனக்கு வந்திருக்குமா? உங்க ஆத்தா வீட்டுல இருந்தா உனக்கு வந்திருக்குமா? இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் அன்பளிப்புன்னு சொன்னதுனாலே அன்பளிப்பு ஆகாது. இந்த கல்யாணம் இல்லாட்டி இந்த பீரோல் கொடுத்திருப்பாரா? இந்த கல்யாணம் இல்லாட்டி இந்த நகையை போட்டிருப்பாரா? இந்த கல்யாணம் இல்லாட்டி நீ மாட்டேன்னு மறுத்துட்டீங்க, அப்ப செஞ்சு தந்திருப்பாரா? அப்ப என்ன விளங்குது? இது கல்யாணத்திற்காகத்தான், டிமாண்டாகத்தான் இது கேட்கப்படுகிறது. நீங்கள் அதை அன்பளிப்புன்னு சொல்லி ஏமாத்தி கொண்டாலும் சரி, மகளுக்கு கொடுத்ததா சொல்லி கொண்டாலும் சரி, மகளுக்கு கொடுக்கறதுக்கு பிச்சை எடுத்து கொண்டாந்து மகளுக்கு கொடுப்பானா?
எது கொடுக்கறான்? கொடுக்கலன்னா அவளை நீ என்ன பாடுபடுத்துவேன்னு தெரியும், அதுக்கு பயந்து கொடுக்கறான். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணும் போது அதுக்கு முந்தி ஒரு ஆள் வந்து நிறைய நகை நட்டுலாம் போட்டு வந்திருப்பா, மூத்த மருமக. இந்த ரெண்டாவது மருமக வீசின கையும் வெறுங்கையுமா வந்தான்னு வைங்க, அவளை இருக்க விடுவீங்களா நீங்க? வீட்டுல துன்யாவில நரகம் வந்துருமே. அதுக்கு பயந்துகிட்டு நம்ம மகளை கொடுமைப்படுத்தக்கூடாது, கேட்காட்டாலும் கொடுக்கலன்னு வைங்க, கொடுமைப்படுத்துவாங்க, அடிப்பாங்க, மாமியாக்காரி கொடுமைப்படுத்துவா, சித்திரவதை பண்ணுவா, குத்தி குத்தி காட்டுவா, நிம்மதியா வாழ விட மாட்டா. அப்படிங்கிறதுக்கு கொடுக்கும் பொழுது அது அன்பளிப்பா? நீங்க என்ன பண்ணணும்? நீங்க சரியான ஆளா இருந்தால், நீங்க தௌஹீதுல நீங்க உண்மையான தௌஹீத்வாதிகளா இருந்தால், ஆத்தா சொன்னாங்க அம்மா சொன்னாங்க என்று காரணம் காட்டி இந்த மாதிரியான போலித்தனமான வாதத்தில் நீங்கள் மயங்கிவிடக் கூடாது. என்ன செய்யணும்? வாங்க மாட்டேன், வீசின கையோட தான் நீ வர வேண்டும். வசதி இல்லைங்கிறதுக்காக கூட கொண்டாடி நகை வாங்கி கேப்பியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? மனிஸ்ததாமின் குமுல் பாத்த ஃபல்யதஸவ்வஜ், யாருக்கு திருமணம் செய்வதற்கான செலவுக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் செய்யட்டும். வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸௌம், அதுக்கு சக்தி இல்லையா நோன்பு வச்சுக்கிட்டு கட்டுப்படுத்தி கடை வாங்க சொன்னாங்க. ரசூல் அப்படி சொல்லிக்கலாம்ல, உங்ககிட்ட இல்லையானால் பொண்ணு வீட்டுல போய் கேளு அப்படி சொல்லலாம்ல. உங்ககிட்ட இருந்தா கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா நோன்பு வை. ஃபைன்னஹு லஹு வஜா, அது உன்னுடைய ஆசையை அடக்கும், அது முறிக்கும். உனக்கு கல்யாணம் பண்ண ஆசையா இருக்குது, வசதி இல்ல, வீடு இல்ல, பொண்டாட்டிக்கு நகை செஞ்சு போட இயலாது, புடவை செஞ்சு கொடுக்க இயலாது, சோறு கொடுக்க இயலாது நினைக்கிறியா? தினம் நோன்பு வை, அந்த எண்ணம் வராது. நோன்பு வைத்து உன்னை கட்டுப்படுத்திக் கொள். அப்ப எப்படி வசதி இல்லைங்கிறக்கா நீங்க வாங்குவீங்க? வசதி இல்லாட்டி என்ன செய்யணும்னு ரசூல்லா வழிகாட்டிட்டாங்கல்ல. அப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டின வழியை தூக்கி எறிஞ்சு விட்டு ஆத்தா மேல ஆப்பா மேல அம்மா மேல பழிய போட்டு நம்ம வாங்கி கொண்டிருக்கிறோம். இது என்ன விதமான நீங்க நகையா கேட்டாலும் சரிதான், சோறு பிச்சைக்காரத்தனமா வலிமா விருந்துங்கிற வலிமா விருந்துல இங்க ஆம்பளை கொடுக்குற பொம்பளை கொடுக்குற இங்க
இங்க ரெண்டு மாதிரி இருக்கான்.
ரெண்டு
அதாவது மகர் கொடுத்து முடிக்கிற மாப்பிள்ளை கூட வலிமா விருந்து என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பாதி ஆக்கிக்கிறது. பொண்ணோடு இருபத்தஞ்சு செகண்ட், மாப்பிள்ளை ஓடு இருபத்தஞ்சு செகண்ட் ஷேர் பண்ணிக்கிறது.
ஓ பொண்ணு வீட்டுக்கு அந்த சுமையை சுமத்துறதுக்கு உங்களுக்கு யாரு அந்த அனுமதி கொடுத்தா? வலிமா விருந்து என்பது மாப்பிள்ளையிலங்க கொடுக்கணும். கணவன் அவன் இல்லற சுகத்தை அனுபவிப்பதற்காக வேண்டி அவன் கொடுக்க வேண்டிய விருந்து வலிமா. அதுல என்ன நீ பாதி கொடு நீ பாதி கொடுங்கிறது என்ன நியாயம்? ரெண்டு பேருக்கு சேர்த்து நீ தான் கொடுக்கணும். அப்ப பொண்ணு வீட்டுக்காரனுக்கு அவன் கொடுத்துக்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் நீ கொடுத்துக்கன்னா அது ரசூலுக்கு தெரியாதாப்ப? அப்படி ரசூலை பிரிச்சிருக்கலாம்ல.
இந்த காலத்துல உள்ள மாதிரி தான் அந்த காலத்திலையும் பொண்ணு எடுக்கும் போது பொண்ணு வீட்டுக்கு தனி சொந்தம் தான் இருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு தனி சொந்தம் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஒன்னா கூட தான் செய்வாங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி உங்க சொந்தத்துக்கு நீ கொடுத்துக்க, உங்க சொந்தத்துக்கு நீ கொடுத்துக்க ரசூலுல்லாஹ் சொல்லிருக்கலாம்ல. அப்பவும் இப்படித்தான் இருந்தது. எப்படி இருந்தது? பொண்ணு வீட்டுக்கு சொந்தக்காரங்க இருக்கத்தான் செய்வாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு சொந்தக்காரங்க இருக்கத்தான் செய்வாங்க. ரெண்டையும் சேர்த்து மாப்பிள்ளை தான் சுமக்கணும். அதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழி. அதனால பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்க ஆளுங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. பெண்ணு கல்யாணம் பண்றதுக்கு இப்ப எது கல்யாணம் பண்ற? நீ எல்லாத்தையும் சேர்த்து சுமக்கத்தானே பண்ற. நீ கல்யாணம் பண்ணன்னு சொன்னா அவங்க வகையில் உன் மனைவி வகையில் வரக்கூடிய உறவினர்களுக்கும் சேர்த்து நீ தான் கொடுக்கணுமே தவிர உங்க ஆளுகளுக்கு நீங்க கொடுங்க, எங்க ஆளுக்கு நான் இதான் வலிமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பிரிச்சாங்களா? அப்ப நீங்கள் கல்யாண விருந்து விருந்து கொடுப்பதாக இருந்தால் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் அவர் வகைக்கு மட்டும் கொடுத்துக் கொள்ளட்டும், பொண்ணு வீட்டுக்காரர்கள் அவர் வகைக்கு, அப்படி பிரிச்சாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அதனால அதுவும் ஒரு அதுவும் ஒரு ஊழல் தான், அதுவும் ஒரு டவுரி தான். நீங்கள் கொடுக்கக்கூடிய வலிமாவை பாதியை பெண் வீட்டு தலையில் சுமத்தி பாதி வரதட்சணை வாங்குறீங்கன்னு அர்த்தம். முழுசா உனக்கு என்ன கொடுக்க இயலுமோ அதுக்கான வலிமாண்டா என்ன ஊரை வளைச்சு விருந்து போடுறதா? எதுக்குப்பா நீ பெண்ணிட்ட போய் கேட்கிற? வலிமாங்கிற பிஸ்கட் வலிமாவா இருக்கலாமே, இல்ல வலிமாக்காக ஒரு பெண்ணை கசக்கணுமா நான் கேட்கிறேன். வலிமான என்ன விளங்கிட்டு இருக்கிறீங்க? நெய்ச்சோறாக்குனா தான் வலிமாவா? தால்ச்சா இருந்தா தான் வலிமாவா? பிரியாணி போட்டதான் வலிமாவா? ஏழு ஆட்டு அறுத்து கறி சமைச்சா தான் வலிமாவா? அதுவும் வலிமா அல்லாஹ் தந்தால், அல்லாஹ் உனக்கு பரக்கத்தா தந்தால், இவங்கிட்டையும் கடன் வாங்காம, வட்டிக்கு வாங்காம, பிச்சை எடுக்காம, பெண் வீட்டை கசக்காம அல்லாஹ் உனக்கு தந்தானா நல்லா கொடு, திங்கட்டும் கொடு. தரலையா என்ன பண்ணலாம்?